எப்படி எப்படி சொன்னீங்க?
என்னுடைய பாதத்தை பணிந்த காரணத்தினால் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்தினேன்.
உங்களுடைய வாழ்த்து கொண்டு போய் உடம்புல போடு.
எண்ணாயிரக்கணக்கான பக்த கோடிகள் எல்லாம் பரந்தாமன் வருவார், நமக்கென்று ஒரு வரம் தருவார் என்பதற்காக காத்து கிடக்க என்னம்மா இவ்வளவு அலட்சியமா சொல்லிட்டேன்?
ஏன்னா என் மாயவனுடைய கையில் நான் வணக்கம் செய்து ஆசீர்வாதம் பெறும்போது எப்படி அண்ணா சங்கை இருக்கும் போது சக்கரம்
எப்படி? ஓஹோ,
ஓ என் தெய்வமே
சுபத்திரா
சக்கரம் இல்லாமல் ஆசீர்வாதம் தரலாமா?
தங்கா,
எனக்கு எப்ப ஆசீர்வாதம் கொடுத்தாலும் சங்கு ஒரு கையிலே மற்றொரு கையிலே சக்கரம் வைத்துக் கொண்டு தான் ஆசீர்வாதம் தருவீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் இன்னைக்கு சங்கு இருக்கு, அந்த சக்கரத்துக்கான சக்கரம் இல்லாமல் படிக்க ஆசீர்வாதம் கொடுப்ப கொடுத்தால் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ஓ, இதுதான் உன்னுடைய வருத்தத்திற்கான காரணமா?
எங்க சக்கரம்? ஆமா.
தங்கா, சக்கரம் ஒரு முக்கியமான வேலையாக சென்றிருக்கிறது.
ஆ, முக்கியமான வேலை.
அதனால சக்கரம் வருவதற்கு காலதாமதமாகும். உனக்கு சக்கரத்தோடு தான் நான் ஆசீர்வாதம் செய்வதென்றால் அண்ணி வீட்டுல இருப்பா, போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடு. சக்கரம் வந்தோடனே நான் கூப்பிடுறேன், அப்புறம் வந்து ஆசீர்வாதம் பண்றேன்.
ஏன் சக்கரம் அப்படி எங்கதான் போயிருக்கு?
சக்கரம் எதற்காக போயிருக்கு தெரியுமா?
ஆ
இல்லம்மா, அதை சொன்னா நீ மன வருத்தப்படுவ, கோபப்படுவ.
ஆ, அடியப்பா, பரவாயில்ல சொல்லுங்க, நான் கேட்டு பாக்குறேன்.
அதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு? இல்லம்மா, இந்த ஆகாயத்தில் ரதம் ஓட்டுகிறானே ஆகாய கந்தர்வன், அவன் ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது எச்சில் தாம்பூலத்தை என் கையில துப்பி விட்டான்.
ம், ஆமா. ஓ, ஆ,
அதனால எனக்கு ஆத்திர கோபமானது வந்து அவனை கொல்வதற்கென்று என்னுடைய சுதர்சன சக்கரத்தை அனுப்பியிருக்கிறேன்.
வந்து ஆ ஆ
அதனால சென்ற காரியத்தை எப்பொழுதுமே துரிதமாக செய்துவிட்டு வருவது ஆழ்வார் சக்கரம்.
ஆ,
காரியத்தை முடித்துக் கொண்டு இந்நேரம் தலையோட வந்துகிட்டு இருக்கிறோம். நீ போய் ஓய்வெடு.
கொஞ்சம் இருங்க. அசூராதி வர்க்கத்திலே பிறந்த அரக்கர்களையும் அரக்கர் அசூராதிகளையும் அப்படி கெட்டணம் படைத்த சூரர்களை கொள்வதற்கென்றே அரக்கருடைய கருவை அறுப்பதற்கென்றே அந்த சக்கரத்தை வச்சிருக்கிறீங்க.
உண்மைதான்.
அவர்களையெல்லாம் விட்டு விட்டு ஒரு சாதாரணமான பூலோகத்தரசன் தவறு செய்து விட்டார் சக்கரத்தை அனுப்புறீங்களே, இது உங்களுக்கே தர்மமா தெரியுதா இல்ல நியாயமா தெரியுதா?
அதனால
அதனால தெரியாமல் பண்ணிக்கு செய்த தவறு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ
அதனால அவன் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டான். அவனை மன்னிச்சு பேசாம படிக்க நம்முடைய சக்கரத்தை கூப்பிடுங்க.
ஓ, இப்ப நீ ஆசீர்வாதம் வாங்க வந்தியா இல்ல சக்கரத்தை திருப்பி கூப்பிட வந்தியா?
தங்கா, உன் பேச்சிலே ஒரு மாறுதல் இருக்கிறது.
இல்ல நான் ஒரு நல்லதுக்கு சொல்றேன். ஆ
மரியாதையாக சொல்கிறேன். சக்கரத்தோடு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் சற்று நேரம் ஓய்விடு, சக்கரம் வந்துவிடும்.
ஆ
சக்கரத்தை எப்பொழுது அனுப்ப வேண்டும், திருப்பி அழைக்க வேண்டும் என்பதெல்லாம் என்னுடைய பிரச்சனை.
அண்ணா,
அதில் நீ தலையிடாதே, மரியாதையாக போ.
சக்கரம் அது அந்த கந்தரூபனை கொல்லக்கூடாது. அதனால சக்கரத்தை கொல்றது கூட சக்கரத்தை கூப்பிடுங்க.
சக்கரம் இந்திரவனை கொல்லக்கூடாதா?
ஆமா, வேண்டாம் அண்ணா, பாவம் அண்ணா.
ஏன்?
ஆ
முடியாது,
நிஜமா அண்ணா, உங்களை கெஞ்சி கேட்கிறேன்.
நிஜமாகத்தான்.
உங்களை விட்டால் எனக்கு யாருன்னா தெய்வம்? நீங்களே எனக்கு தெய்வம் இல்லையா?
அதனால்
உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை.
சரி,
மனம் இறங்கி அந்த சக்கரத்தை கூப்பிடுங்க.
சக்கரத்தை கூப்பிட்டாதான்.
கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டாதான் இடத்த விட்டு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
அப்படியா? அப்படியா? அடி என்ன மதி கொண்டாயே சண்டாளி, என்னடி உனக்கு?
எங்க போனாலும் போக போய்க்கிறேன்.
இதே வேலை தானே போற பக்கமெல்லாம்.
என்ன
அங்க அங்க போனா அந்த புண்டை வாயினா அடிக்கும்.
சுபத்ரா, என்ன சுபத்ரா, என்ன கை நீளுகிறது?
அங்க போனா போச அடிக்கிறேன், அங்க வந்தா
ஏன்னா ஒரு பொண்ணு ஐயோ அபயம்னு சொல்லி காலில் விழுந்து அபயம்னு சொல்றேன். மனம் இறக்கம் இல்லாமல் படிக்கு அந்த கந்தரூபனை என்னுடைய சிரமா அவனுடைய சிரத்தை அறுத்துதான் தீருவேன் அப்படின்னு சக்கரத்தை அனுப்பி வைக்கிறீங்க. கூப்பிடுன்னு சொன்னா கூப்பிட தெரியாத உங்களுக்கு?
கூட பிறந்த அண்ணனுடைய அண்ணனை ஒருத்தன் அவமானப்படுத்தி கொண்டு ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு சரியானபடிக்கு தண்டனை கொடுக்காமல் எப்படி விடுவது? அடியை சொன்னா கேளு, மரியாதை கோபத்துக்கு கிளறாத போயிரு.
அப்ப உங்களால் முடியாது.
சக்கரத்தை என்னால் திருப்பி அழைக்க முடியாது.
நீ என்ன நான் கூப்பிடுறது? எனக்கு வழி இருக்கு, நான் கூப்பிடுவேன்.
எப்படி
ஆ ஆமா ஆமா,
நீ திருப்பி கூப்பிடுவியா என்னுடைய சக்கரத்தையா? சரி சரி, எப்படி?
என் புருஷனை வச்சு என் புருஷனை வச்சு சக்கரத்தை கூப்பிடுவேன்.
ஓஹோ சுபத்திரா, அப்படிதான் நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ ஏன்
நான் என் கையில எச்சில் தாம்பூலம் துப்பி இருக்கிறான் கெந்திரவன் என்ற செய்தியை கேட்டால் அந்த அர்ஜுனன் சும்மா இருப்பானா?
ஆ
உன்ன மாதிரி கிடையாது.
என்ன பண்ணுவாரு?
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் இந்த ஆயனோட இருக்கக்கூடிய நெருக்கம் மற்ற உலகத்துக்கெல்லாம் தெரியும். அதனால இந்த எண்ணத்தை கைவிடு.
ஆ
மரியாதையா சொல்றேன், என்கிட்ட சவால் போடாத.
அண்ணா, என் புருஷனுடைய கையில் இருக்கக்கூடிய காண்டிபம் இருக்க வில்லு, அதை வச்சு அந்த சக்கரத்தை நான் கூப்பிடல, என் பெயர் சுபத்ரா கிடையாது.
ஆமா, அடேங்கப்பா, அவ்வளவு தூரம் ஆயிருச்சா?
பின்ன என்ன?
அப்படி என்றால் ஒரு விஷயம் செய் சுபத்திரா, என் எச்சில் பால் குடிச்ச ஒட்டக்கழுத நீ நீ எவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தா என்னுடைய சக்கரத்தை தடுத்து நிறுத்திப்பார்.
ஆ ஆ அப்படியா?
பார்க்கலாம்.
உன் தங்கச்சியா இருந்து அதை தடுத்து நிறுத்தி காட்டுறேன்.
அப்படியா?
ஆ நான் வர்றேன்.
பார்க்கலாம். நீ போ.
ஆ ஓடி.
சுபத்திரா, போன காரியம் வெற்றியோடு முடிந்ததா என்ன? அயன் சக்கரத்தை திருப்பி விட்டானா?
உங்களுடைய வார்த்தையை நம்பி நான் போய் போன காரியமெல்லாம் தோல்விதான் அடைந்தது.
என்னடி ஆச்சு?
எங்க அண்ணன் இந்த காரியத்தில் மட்டும் நீ தலையிட வேண்டாம், அனுப்புறது அனுப்புனதுதான் கந்தனுடைய சிரமானது என் காலுக்கு அடியில வந்து விழுந்தால்தான் என் மனமே கோபமே சாந்தமாகும்னு சொல்லிட்டார்.
ஆ ஆ ஆ
அப்ப நான் சொல்லிட்டேன், நீ இல்ல முடியாதுன்னு சொல்லிட்ட, என் புருஷனுடைய கையில கூடிய வில்லனை வெள்ளை வச்சு அந்த காண்டிபத்தால் அந்த சக்கரத்தை நான் தடுத்து நிறுத்தல, என் பெயர் சுபத்ரா இல்ல அப்படின்னு சொல்லி நான் சபதமே போட்டு வந்திருக்கிறேன்.
என்னன்னு? ஆ ஏண்டி போய் சக்கரத்தை திருப்பிட்டு வான்னு சொல்ல சொன்னா என் புருஷனை வச்சு நான் சக்கரத்தை எப்படி திருப்புறேன் பாரு, சபதமா விட்டுட்டு வந்திருக்கிற.
ஏங்க உங்களுடைய கையில கூடிய காண்டிபத்துக்கு என்னங்க வேலை? சக்கரத்துக்கு காண்டிபத்துக்கு வேலை கொடுங்க.
என்ன நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சக்கரம் வருகிறது அடி.
ஆ ஐயோ,
ஐயோ சக்கரமே
எங்கே எங்கே சிரம் எங்கே? அடே கெந்துருவா, அடே கெந்துருவா, எங்கே கெந்துருவன்?
சக்கரமே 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 ஏ சக்கரமே அந்த அயனோட சக்கரமே ஏ சக்கரமே. சுவாமி சக்கரமே
அர்ஜுனா,
சுவாமி,
அர்ஜுனா, நாலு பேர் நாலு பேர் போயிரு. எங்கே காந்திருவன் சிரம் எங்கே?
ஆழ்வார் சக்கரமே, ஆயனுடைய சக்கரமே, சுதர்சன சக்கரமே, உங்களுடைய பாதத்திற்கு இந்த அர்ஜுனன் கோடான கோடி நமஸ்காரமும், அழகு சுபத்திரை ஆயிரம் கோடி நமஸ்காரமும்.
அர்ஜுனா, அர்ஜுனா, ஆஹா, ஆ ஆ ஆ.
உங்கள் பாதத்தை நாங்கள் இருவரும் போற்றி செய்கிறோம் சுவாமி.
அர்ஜுனா, இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் எதற்காக?
புண்ணியாசனமா
இந்த சக்கரத்தை வைத்து கங்கனுடைய சிரம் அறுக்க வேண்டாம், நீங்கள் இப்படியே திரும்பி செல்லுங்கள்.
ஆ, ஏன் இப்படியே திரும்பி சென்றால் எம்பெருமான் மாயவர் என்னை சத்தம் போடுவார்.
சத்தம் போடுவாரா சுவாமி?
ஆமா.
அப்படி அவர் சொன்னால் உங்கள் மைத்துனராக அர்ஜுனனும் உங்கள் தங்கையாக சுபத்திரை இருவரும் எங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் செய்து பாத பூஜை எல்லாம் செய்து எங்களை திருப்பி அனுப்பி விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர் அன்புக்கு கட்டுப்பட்டு நான் திரும்பி வந்து விட்டேன்னு சொல்லுங்க, உங்களை ஒன்னும் சொல்ல மாட்டார்.
அப்படியா?
ஆ ஆ அப்படியே திரும்பி போ.
உங்களுக்காக நான் திரும்பி செல்கிறேன்.
ஆ அடி
சுதர்சனமே, வந்து விட்டாயா?
சுவாமி கடவுளே, வந்துவிட்டேன்.
உனக்காகத்தான் காத்து கிடந்தேன்.
ஆஹா
எங்கே எந்தனுடைய சிரத்தை என் காலுக்கடியிலே போடு.
சுவாமி கடவுளே, அந்த கெந்தருடைய சிரத்தை நான் அறுக்கவில்லை.
அறுக்கவில்லையா?
ஆமாம், உங்களுடைய மைத்துனாகப்பட்ட அர்ஜுனனும் உங்களுடைய தந்தையா தங்கையாகப்பட்ட சுபத்திரையும் என் பா எனக்கு பாத பூஜை எல்லாம் செய்து ஆயிரம் கோடி நமஸ்காரங்களை செய்தார்கள்.
ஏன்?
அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டு நான் கெந்தருடைய சிரத்தை அறுக்காமல் திரும்பி வந்து விட்டேன்.
அதனால் திரும்பி வந்து விட்டாய்.
ஆமாம், அன்பிற்கு கட்டுப்பட்டவன்.
அன்பிற்கு கட்டுப்பட்டாய். அட சண்டாள துரோகி!
அதுதானே எடுத்து இழு, எடுத்து இழு.
வாய் போடுற மாலை கண்ணு.
ஐயோ ஐயோ ஐயோ!
போ, என் முகத்திலே முழிக்காதே, போ. என்னடா ஒரு ஆச்சரியம்! சக்கரத்தை நாம் அனுப்பினால் இந்த அர்ஜுனனுக்கு என்ன ஒரு ஆணவம் இருந்தால் நான் அனுப்பிய சக்கரத்தை திருப்பி அனுப்பியிருப்பான். எத்தனை நன்றிகள் செய்திருப்பேன். இந்த சண்டாள பாவிகள் கொஞ்சம் கூட நன்றி மறந்தவர்களாக இருக்கிறார்களே.
மாமா பறந்தாமா சுதா கண்ணா மாயவா.
ஏய் வாடா.